Thank you so much first of all இந்த அவார்டு எனக்கு கொடுத்ததுக்கு. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு அவார்டாக நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன். டெக்னாலஜி வந்து டெக்னாலஜி லெவலில் வந்துட்டு சவுத் தமிழ்நாடு வந்து ரொம்ப பேக்கில் இருந்துச்சு. ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன நம்ம வந்து தமிழ்நாடுல டெக்னாலஜியை வந்து ட்ரோன்ஸ் மூலமாக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தேன். Rafale I mean drone usage வந்து கம்மியாக இருக்குது. ஸோ எப்படி வந்து அந்த யூசேஜை வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ட்ரோன் பற்றின ட்ரைனிங்ஸ் அண்ட் நாலேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத சென்சஸில் பார்த்துட்டு ஆர்பிடிஓ வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி Drone Pilot ஆகி next drone pilot instructor training வந்து எடுத்துக்கிட்டு கலசலிங்கம் யூனிவர்சிட்டிக்குள்ளே ஆர்பிடிஓ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இந்த ட்ரோன் டெக்னாலஜி வந்துட்டு not only for என்ன வீடியோகிராபி, photography, it's not a toy அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். It's equal to flight. Drone pilot அப்படின்றவங்க வந்து it's equal to pilot அப்படின்ற அந்த டெக்னாலஜியை வந்து த்ரூ அவுட் சவுத் தமிழ்நாடு வந்து நான் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இந்த டெக்னாலஜி கொண்டு போகணுன்றதுக்காக தான் ஆக்சுவலி நான் வந்து ட்ரெயின் ஆகி இது கொண்டு வந்தேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சிவில் இன்ஜினியர்ஸோடைய கெரியரை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக drone surveying, mapping, G I S, LiDAR அந்த மாதிரி டெக்னாலஜிஸ் எல்லாத்தையுமே இந்த சைடு உள்ள சவுத் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஸ்கூல் லெவல்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். Thank you.